Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னை பற்றி உன்னுடைய துணை இவரிடம் பேசினார் தங்கமே. அவருடைய மிக நெருங்கிய நண்பரிடம் உன்னை பற்றி பேசிக்கொண்டே இருக்கின்றார். அவர் அப்படி என்ன உன்னை பற்றி பேசினார் என்று உனக்கு தெரிய வேண்டுமா? இதை முழுமையாக கேள் தங்கமே. உன்னுடைய கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் வரப்போகின்றது. நீயும் உன்னுடைய துணையும் மனக்கசப்போடு பிரிந்து இருக்கிறீர்கள். அது எனக்கு நன்றாக தெரியும். இது காலத்தின் கட்டாயம்தான். ஆனால் உன்னை பற்றி உன்னுடைய துணை அவர் நெருங்கிய நண்பரிடம் எப்பொழுதுமே பேசிக்கொண்டே இருக்கின்றார். இப்பொழுது என்னுடைய துணை என்ன செய்து இருக்கின்றாள்? அவள் என்னை பற்றி நினைப்பாளா? அவள் என் மீது காட்டிய அன்பை இதுவரையும் நான் யாரிடமும் பார்த்ததே இல்லையே. என்னை எப்படியெல்லாம் தாங்கிக் கொண்டு பார்த்து கொண்டால் தெரியுமா என்று ஆனந்த கண்ணீரோடு உன் துணை இப்பொழுது உன்னை பற்றி பேசியும் வருகின்றார் தங்கமே. உனக்கே இப்பொழுது கண்ணீர் வருகின்றதா? அவர் உன்மேல் வைத்திருக்கும் பாசம் எல்லையற்றது. அந்த பாசத்தின் மதிப்பை யாராலும் அவரிடமிருந்து பிரிக்க முடியாது. யார் என்ன சொன்னாலும் என்ன, அவருடைய மனது உன்னிடம் மட்டுமே இருக்கின்றது. இதுதான் உண்மை. யாராவது உனக்கு குறை கூறினால் அவர்களுக்கு நன்றி சொல். தன் வேலையை விட நம்மீது கவனம் கழித்து கண்டு பிடித்ததற்கு நீ நன்றி சொல்ல வேண்டாமா தங்கமே? யாராவது எதை வேண்டுமானாலும் கூறட்டும், அதை பற்றி நீ கவலைப்படாதே. இன்று கூறுபவர்கள் நாளை போய்விடுவார்கள். ஆனால் வாழ்க்கை என்பது உன்னுடைய கையில் இருக்கின்றது. ஏனென்றால் இது உன்னுடைய வாழ்க்கை தங்கமே. நீதான் உன் துணையை புரிந்து கொண்டு ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும். அவர் எப்பொழுதும் உன்னை பற்றித்தான் பேசுகின்றார். எங்கு சென்றாலும் உன்னுடைய முகம்தான் அவருக்கு தெரிகின்றது. அந்த அளவிற்கு உன்மேல் பாசம் வைத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட ஓர் உறவை எக்காரணத்து கொண்டும் நீ இழந்துவிடக் கூடாது. அதுவே இந்த அப்பாவின் மிக பெரிய ஆசை தங்கமே. கூடிய விரைவில் காலம் உங்களை சேர்த்து வைக்கும். அப்பொழுது நீ எனக்கு நன்றியும் கூறுவாய். இதையெல்லாம் கேட்டு உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் வருகின்றதா தங்கமே? வரும், நிச்சயம் உன்னுடைய துணை உன்னை தேடி வருவார். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.